வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வடபத்திரகாளி வல்லார்புல வடபத்திரகாளி அம்மனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து என்னென்னா இன்றைக்கு இது எட்டாம் மடைக்கான முதல் நாள் பூசைகள் ஆரம்பம். இங்கே இன்றைக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா ப மருதடி ஒரு விநாயகர் ஆலயத்திலேருந்து இங்கே வந்து பண்டம் எடுத்து வந்து இந்த கோயிலில் வந்து வைப்பாங்க. விளக்கு கொளுத்தி எட்டாவது நாள் இது நடக்கும். எட்டாவது நாள் மடை மடை வைப்பாங்க. வாங்க பார்க்கலாம் கோயிலுக்கு. இது வந்து இப்போ கட்டுமான பணிகள் ஆர நடந்து கொண்டிருக்கு. இதுதான் கோயில் உள் பக்கம். இது சாயத்தில் இருக்கிற பக்கம். நான் இங்கே வந்து ப இந்த இங்கே வந்து அந்த வேள்விக்கு, அதாவது வேள்வி என்று இல்லை, இது வந்து இங்கே எப்படி என்றால் மக்கள் வந்து தங்களோட நேர்த்திகளுக்காக ஆடுகளை கொண்டு வந்து கோயிலில் விடுவார்கள். கோயிலிலே இருந்து அங்கே ஏலம் வைத்து ஏலம் கூறி ஒவ்வொரு யார் வேண்டுமானாலும் அதை பெற்றுக்கொள்ளலாம். அந்த உரிய உரிமையாளருக்கு இந்த பணம் போய் சேராது. இது வந்து கோயிலுக்கு முற்றுமுழுதாக கோயில் நிதிக்கே இந்த பணம் போய் சேரும். இது வந்து போட்டிக்கு வளர்ப்பார்கள். சில பேர் வந்து இந்த ஆட்டை வந்து வேண்டுவதற்காக வேறு ஆட்களிடம் வேண்டி தங்கள் நேர்த்தியை வந்து முடிப்பார்கள். சில அல்லாவிட்டால் சில பேர் வந்து சின்னலேருந்து வளர்ப்பார்கள். வளர்த்து யார் நல்ல விலைக்கு யாருடைய யாருடைய ஆடு நல்ல விலைக்கு போகுதுன்னு பார்ப்பார்கள். அப்படித்தான் இங்கே நடக்கும். வேள்வி மாதிரி என்ன தங்களோட ஆடுகளை வந்து கொண்டு வந்து ஒரு மக்களுக்கு வந்து காட்டுவார்கள். இதுதான் ஆடு, நாளைக்கு ஏலத்துக்கு போகிறது. அப்படி வாங்கக்கூடியவர்கள் வந்து முதல் நாள் வந்து அங்கே பார்ப்பார்கள். அந்த ஆடுகளை பார்த்து தாங்கள் எதை வாங்க வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டு போவார்கள். அதன்படி ஏலத்தில் சிலது அவர்கள் அதை வாங்க முடியாதும் போகும். ஏலம் வந்து சிலது வந்து பல லட்சக்கணக்கிலையும் போகலாம். அப்போ சில பேர் வந்து சில லட்சங்களுக்கு போய் கொண்டு வந்து சில லட்சங்களில் வேண்டுவார்கள். சிலது வந்து ஏலத்தில் வந்து குறைத்தும் எடுப்பார்கள். இந்த ஆடை பாருங்க, இது வந்து ஒரு சணல் ஆடு பாருங்க. அந்த கருப்பு ஷர்ட்டோட நிற்கிறார், அவர் தான் கொண்டு வந்தார் இந்த ஆடு.
இப்படி இது வந்து என்னென்னா ஒரே இடத்துல எல்லா அனைவர் அனைவரின் ஆடுகளும் ஒரே இடத்துல வந்து இன்றைக்கு கட்டுப்படுது. ஏனென்றால் குறிப்பாக வந்து கோயில் ஆலயத்தை சுற்றியுள்ள மக்களை இதை வந்து நேர்த்தி கடனை செய்கிறார்கள். இந்த நேர்த்தி கடனை செய்வதற்காக அவர்கள் வந்து ஒரு தேர்ந்து ஒரு வீட்டை தேர்ந்தெடுத்து அங்கேயே எல்லா ஆடையும் கொண்டு வந்து விட்டுட்டு பேர்ந்து அதை வந்து கூட்டி கொண்டு போவார்கள் கோயிலுக்கு. இப்போ இந்த ஆடு வந்து அனைத்திலும் பார்க்க இங்கே நிற்கிறதும் பார்க்க பெரிய ஆடாக இருக்கிறது. அதோட வந்து இது இந்த வளர்ச்சி வந்து கொஞ்சம் அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்குது. இதை அதை வளர்த்தது அந்த ஆட்டை பிடிச்சிருக்கிற தம்பி தான். இவர் கேட்டு கதைச்சு பார்த்தனாங்க. இவர் வந்து முழு நேர விவசாயத்திலேயே தற்போது ஈடுபட்டு வருகிறார். ஒரு டூ கே கிட்ஸாக இருந்தோண்டு தனது அந்த டூ கே கிட்ஸ் இப்போ எப்படி இருக்கிறீர்கள் என்று பார்ப்போம் பார்ப்போமானால் போனும் கையுமாக அலைவார்கள். ஆனால் இவர் வந்து எப்படி என்றால் விவசாயமும் தனது விரும்பிய விரும்ப விரும்பத்தக்க இந்த இப்படியான ஆடுகள் வளர்ப்பு போன்ற செயலில் ஈடுபட்டு வருகிறார். அவர் வாழ்த்த வேணும். ஏனென்றால் இந்த தலைமுறை வந்து வேறு ஒரு நோ நோக்கத்தில் வந்து போய் கொண்டிருக்க அவர் வந்து தனது பாரம்பரியத்தை விடாமல் வந்து விவசாயத்திலேயே கண்ணாக இருக்கிறார். அவரது அவரது ஆடு தான் இது. அதிகமானியான ஆடுகள் வந்து இங்கே வந்து கொண்டு வந்து விட்டிருக்கார்கள். ஆனால் அதன் வளர்ப்புக்குரியவர்கள் அதன் நேர்த்திக்கடன்களை மட்டும் விடுவதற்காக விட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு வியாபார நோக்கமற்று கோயிலுக்காக செய்கிறோம் என்று சொல்லி அது எவ்வளவு விலை போனாலும் அது கோயிலுக்கே என்று கோயிலுக்குத்தான் என்று அவர்கள் வந்து அதை கோயிலுக்கு தானமாக கொடுக்கிறார்கள். அதாவது தங்களது நேர்த்திக்கடனை தீர்ப்பதற்காக கொடுக்கிறார்கள்.
நாடகத்தை ஆரம்பிக்கலாம். எங்கெங்கே போதலுக்கு வைக்கலாம். என்னோட கையணைத்து பார்த்ததில்லையா, கண்ணோடு வார்த்தை சொல்லி கேட்டதில்லையா?
ஏய், இடிக்கு முன்னாடி ஒண்ணு வருமே மின்னல், பத்து செகண்ட் தான், ஆனா பவர் பத்து லட்சம் வாட்ஸுக்கு மேல.
நேருக்கு நேராய் வரட்டும் இங்கு துணி இருந்தால்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல மக்கள் வந்து இதை வந்து பார்ப்பார்கள், இங்கே வந்து பார்க்கிறார்கள். அதன்படி அவர்கள் அடுத்த நாள் ஏலத்திற்கும் வருவார்கள். தங்களுக்கு எது விருப்பமோ, எந்த ஆடு வேணுமோ அதை எடுத்துக்கொள்வார்கள். அல்லது ஏலத்தில் வந்து எடுக்க முடியாட்டில் அடுத்த ஆடு அல்லது அடுத்த ஆடுகளை வந்து எடுத்துக்கொள்வார்கள், வேறு வேறு ஆடுகளை. நாங்கள் வந்து நாங்கள் வந்து இங்கால வந்து ப மருதடி விநாயகர் ஆலயத்தில் வந்து இது பண்டம் எடுக்க போகிறார்கள் என்றவுடன் நாங்கள் வந்து நாங்கள் இங்கே வந்து பண்டத்துக்கான பொருட்கள் தயார் செய்து அந்த பானைக்குள் வைத்து பண்டத்தை வைத்து கொண்டு போகிறதுக்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதி மு முழுமையாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து கடந்த ஏழு வருடங்களுக்கு முதலே விடுபட்டது. அதற்கு பிறகு இந்த இவ்வாறான செயற்பாடுகளில் மக்கள் சிறப்பாக ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது வந்து அந்த ஆலயம் வந்து மிகவும் சிறப்பான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறது. அதாவது அந்த ஆலயத்தின் பூசையாக இருக்கட்டும், திருவிழாக்களாக இருக்கட்டும், மிகவும் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. தற்போது வந்து பண்டம் எடுப்பதற்கு தயாராக உள்ளார்கள். நாங்கள் வந்து அந்த பண்டம் எடுத்து கொண்டு போகும்போது பார்ப்போம். பண்டங்களை எடுத்துக்கொண்டு மருதடி ஆலயத்திலிருந்து இப்போது வந்து வடபத்திரகாளி அம்மனுக்கு கொண்டு வந்துட்டார்கள். இதை வந்து உள்ளுக்கு நாங்கள் போய் பார்ப்போம்.
இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, பரமேளம் அடித்து அந்த பண்டங்களை கொண்டு வருவார்கள். அது ஒரு சிறப்பு. இங்கால வந்து அவர்களின் ஆடுகளை வந்து அங்கே அந்த இடத்திலிருந்து கோயிலுக்கு அழைத்து கொண்டு செல்கிறார்கள். அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். எட்டாம் நாள் வந்து தாங்கள் அனைவரும் வந்து பொங்கி தங்கள் நேர்த்திக்கடன்களை முடிப்பதற்காக சேவல்களையும் கோழிகளையும் கொண்டு வந்து இங்கே ஏலத்துக்கு விடுவார்கள். அது வந்து கோயிலுக்கே அந்த நிதியெல்லாம் சென்றடையும். நேற்று பார்க்காத சில ஆடுகளும் இங்கே கொண்டு வந்து விட்டிருக்கார்கள். மற்ற ஏலத்துக்காக பல மக்கள் வந்திருக்கிறார்கள். இப்போ வந்து என்னென்னா, சேவல் முதலில் வந்து சேவலைத்தான் கோழிகளைத்தான் ஏலத்தில் விடுவார்கள். அப்படி கோழிகள் ஏலத்திற்கு விட்டு கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த சேவல்கள் ஒன்பதாயிரம் வரை, ஒரு சோடி சேவல் ஒன்பதாயிரம் வரை சென்றது. அனைத்து சேவல்களும் ஏலத்துக்கு விட்ட பிறகு ஆடுகளை வந்து ஏலத்திற்கு விடத் தொடங்கினார்கள். ஆடுகள் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் போச்சு. இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து அதிகப்படியான விலைக்கு போ போன போனது. மற்ற மற்ற ஆடுகள் வந்து ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ஒன்று முப்பது இவ்வாறு சென்றது. நாங்கள் இதை வந்து சோட்டாக பார்ப்போம். இதில் வந்து.
அறுபது அறுபது.
ஓகே, இங்க வாங்க, இங்க இங்க இதுல இதுல முடுங்க, இடத்த விடுங்க. சரி, இடத்த விடுங்க.
சின்ன நல்லா.
ஒரு லட்சத்தி ஐயாயிரமா, ஒரு லட்சத்தி ஐயாயிரமா, ஒரு லட்சத்தி ஆறாயிரமா, ஒரு லட்சத்தி ஆறாயிரமா, ஒரு லட்சத்தி பதினையாயிரமா, ஒரு லட்சத்தி பதினையாயிரமா, ஒரு லட்சத்தி பதினாறாயிரமா, ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரமா.